தேர்தலுக்கு முன்பே இந்தியா கூட்டணியில் வெடித்த மோதல், பீகாரில் மிகப்பெரிய சிக்கலில் தேஜஸ்வி யாதவ். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பீகார் மாநிலத்தில் இன்னும் சில வாரங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதில் என்டிஏ கூட்டணியின் தொகுதி பங்கீடு இறுதியாகிவிட்டது. இருப்பினும் அங்கு இந்தியா கூட்டணியில் இழுபறி தொடர்ந்து வருகிறது. காங்கிரஸ், ஆர்ஜேடி என இரு கட்சி தலைவர்களும் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வந்த போதிலும் இன்னும் தொகுதி பங்கீட்டில் எந்தவொரு உடன்பாடும் எட்டப்படவில்லை. பீகாரில் அடுத்த மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. அங்கு நிதிஷ்குமார் தலைமையிலான பாஜக ஜேடியு கூட்டணிக்கு எதிராக ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி போட்டியிடுகிறது. இந்த தேர்தலில் முதலில் என்டிஏ மற்றும் இந்தியா கூட்டணி என இரு தரப்பிலும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி இருந்தது. இருப்பினும் நேற்று முன்தினம்தான் என்டிஏ கூட்டணியில் தொகுதி பங்கீடு ஒரு வழியாக இறுதியானது. ஆனால் இந்தியா கூட்டணியில் இன்னும் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படவில்லை. முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் முடிவடைய இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் இன்னும் தொகுதி பங்கீடு கூட முடியாதது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரில் மகாபந்தன் என்ற பெயரில் இந்தியா கூட்டணி களமிறங்குகிறது. இதில் பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடந்த போதிலும் இன்னும் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு இறுதியாகவில்லை. இரு கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளன. இதனால் இழுபறி தொடர்ந்தே வருகிறது. முதலில் காங்கிரஸ் கட்சி கடந்த இரண்டாயிரத்து இருபதில் போட்டியிட்டதைப் போலவே எழுபது இடங்களை கோரியுள்ளது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு அறுபத்து ஒன்று முதல் அறுபத்து மூன்று இடங்களுக்கு ஓகே சொல்லும் நிலைக்கு வந்துவிட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபதில் காங்கிரஸ் எழுபது இடங்களில் போட்டியிட்டு பத்தொன்பது இடங்களில் மட்டுமே வென்றிருந்தது. இதனால் இவ்வளவு இடங்களை கொடுக்க ஆர்ஜேடி தயங்குகிறது. இரண்டாயிரத்து இருபதில் ஆர்ஜேடி எழுபத்தி ஐந்து இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்திருந்தது. இருப்பினும் அப்போது காங்கிரஸ் மிக குறைந்த சீட்டுகளில் வென்றதே ஆர்ஜேடி ஆட்சி அமைக்க முடியாமல் போக காரணமாக இருந்தது. இதில் இரு கட்சிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது போலவே தெரிகிறது. ஏனென்றால் நேற்று தேஜஸ்வி யாதவ் டெல்லியில் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தார். ஆனால் பாட்னாவில் லாலு பிரசாத் யாதவ் தனக்கு விசுவாசமான நபர்களுக்கு பல தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு தருவதாக சொன்னதாக தகவல்கள் வெளியானது. காங்கிரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே ஆர்ஜேடி இதை செய்துள்ளது. அதே நேரம் தேஜஸ்வி நேற்றிரவு பாட்னா வந்தவுடன் லாலு பிரசாத் யாதவ் சொன்னதாக வெளியான தகவல்களில் உண்மை இல்லை என தெளிவுபடுத்தினார். இது மட்டுமில்லை, அந்த கூட்டணியில் உள்ள சிறிய கட்சிகளான முகேஷ் சாஹ்னியின் விகாஷீல் இன்சான் கட்சி மற்றும் சிபிஐ போன்ற சிறிய கட்சிகளும் கூட அதிக இடங்களை கேட்கிறதா. இதில் விஐபி கட்சி நாற்பது இடங்களை கோரியுள்ளது. இருப்பினும் அக்கட்சிக்கு அதிகபட்சம் பன்னிரண்டு இடங்கள் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே நேரம் இந்த தேர்தலில் வென்றால் தனக்கு துணை முதல்வர் பதவி வேண்டும் என்று விஐபி தலைவர் சஹானி கோரியுள்ளார். மேலும் சிபிஐ எம்எல் கட்சியும் முப்பத்தி ஐந்து இடங்கள் வரை கேட்கிறதாம். இரண்டாயிரத்து இருபது தேர்தலில் சிபிஐ எம்எல் பத்தொன்பது இடங்களில் போட்டியிட்ட பன்னிரண்டு இடங்களில் வென்றிருந்தது. இதை சுட்டிக்காட்டி அதிக இடங்கள் தேவை என்று சிபிஐ எம்எல் வலியுறுத்தியது. இப்படி எல்லா கட்சிகளும் அதிக இடங்களை கேட்பதால் தேஜஸ்வி யாதவ் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.